அதிகமான சகோதரர்கள் தஸ்பேஹ் தொழுகையை பற்றி தெளிவுபடுத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தொழுகை என்றால் என்ன இஸ்லாத்திலே அப்படி ஒரு தொழுகை இருக்கிறதா அப்படி இருந்தால் அதனுடைய பலன்கள் என்ன என்ற எல்லா விடயத்தையும் தெளிவான ஆதாரத்துடன் இந்த பதிவிலே பார்ப்போம் அலமது இல்ல ஹிபில் நல்ல அல்லாஹின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக அதிகமான சகோதரர்கள் தஸ்பிய தொழுகையை பற்றி பேசுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள் பொதுவாக ரமதானுடைய மாதத்தை எடுத்துக்கொண்டால் எல்லா மஸ்திதுகளிலும் இந்த தஸ்பிய தொழுகை அதிகமாக பல தடவைகள் தொழுவிக்கப்படுகின்றன அருமையானவர்களை இந்த தஸ்பிய தொழுகையுடைய பலன்களை பார்ப்பதற்கு முன்னால இப்படி ஒரு தொழுகை இஸ்லாத்தில் இருக்கிறதா

இதேபோல முஸ்ததிரக ஹாக்கிமிலே 1236வது ரிவாயதாக இந்த தஸ்பிஹ் தொழுகையுடைய ஹதீஸ் பதிவு பெற்றிருக்கிறது அருமையானவர்களை இந்த ஹதீஸை இமாம் தாரகுத்னி ரஹமத்துல்லாஹி அலை இமாம் சியூத்தி ரஹமத்துல்லாஹி அலை இமாம் ಖதீபல் பக்தாதி ரஹமத்துல்லாஹி அலை இமாம் அபூ மூசா அல்மத்னி ரஹமத்துல்லாஹி அலை ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹமத்துல்லாஹி அலை இமாம் ஹாக்கிம் ரஹமத்துல்லாஹி அலை இமாம் அபூபக்கர் இப்னு அபி தாவூத் ரஹமத்துல்லாஹி அலை குரிபாக இமாம் அல்பானி ரஹமத்துல்லாஹி

பாவங்கள் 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 பெரிய செய்த செய்த இப்படி பத்து விதமான பாவங்களை சொல்லிவிட்டு தொழுது கொள்ளுங்கள் அல்லாஹு அக்பர் தக்பீர் கட்டியதற்கு பிறகு சூரத்துல் சூரத்துள் ஓதிவிட்டு இன்னொரு சூராவையும் ஓதுங்கள் அதற்கு பிறகு அக்பர் என்ற வார்த்தைகளை பதினைந்து தடவை சொல்லுங்கள் பதினைந்து தடவை சொன்னதற்கு பிறகு நீங்கள் ருக்கு செய்யுங்கள் ருக்குவிலே இந்த வார்த்தைகளை பத்து தடவை சொல்லுங்கள் ருக்குவிலிருந்து எழுந்ததற்கு பிறகு இந்த வார்த்தையை பத்து தடவை சொல்லுங்கள் பிறகு முதலாவது சுஜூதுக்கு சென்றதற்கு பிறகு இந்த வார்த்தைகளை பத்து தடவை சொல்லுங்கள் முதலாவது சுஜூதில் இருந்து நடு இருப்பிலே அமரும் பொழுது பத்து தடவை சொல்லுங்கள் அதற்கு பிறகு இரண்டாவது சுஜூதுக்கு சென்றதற்கு பிறகு இந்த வார்த்தைகளை பத்து தடவை சொல்லுங்கள் அதற்கு பிறகு அமர்ந்து எழும்பாமல்

முடியவில்லை என்றால் வாரத்தில் ஒரு தடவையேனும் இந்த தொழுகையை தொழுது வாருங்கள் அதற்கு முடியாவிட்டால் ஒவ்வொரு மாதமும் ஒரு தடவை இந்த தொழுகையை தொழுது வாருங்கள் அதற்கு முடியாவிட்டால் வருடத்திற்கு ஒரு தடவையாவது இந்த தொழுகையை தொழுது வாருங்கள் அதற்கு முடியாவிட்டால் ஆயுளில் ஒரு தடவையாவது இந்த தொழுகையை தொழுது கொள்ளுங்கள் என்று ஹதரத் ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலிவசல்லாம் அவர்கள் சொன்னார்கள் ஆக கண்ணியமானவர்களை இந்த அளவுக்கு மகத்தான ஒரு தொழுகை தான் இந்த தஸ்மியுடைய தொழுகை இந்த தொழுகையை தொழுவதின் மூலமாக பத்து விதமான பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் எங்களுடைய ஈமானையும் அல்லாஹ் அதிகரிக்க செய்கிறான் உலமாக்கள் இந்த தஸ்மீகுடைய தொழுகையிலே ஃபாத்திஹா சூராவுக்கு பிறகு எந்தெந்த சூறாக்களை ஓத வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார்கள் முதலாவது ரகத்தில் சூரா ஃபாத்திஹாவுக்குப் பிறகு சூரத்து தகாசூர் அதாவது அல் ஹாக்கு முத்தகாசூர் என்ற சூறாவையும் இரண்டாவது ரகத்திலே ஐ தல்லதி பித்தீர் என்ற சூறாவையும் மூன்றாவது ரகத்திலே சூரத்துல் காஃபிரோன் அதாவது அதாவது குல்யா ஐயுகல் காஃபிரோன் என்ற சூறாவையும் நான்காவது ரக்காத்திலே சூரத்துல் இஹ்லாஸ் அதாவது குல்ஹு அல்லாஹு அஹத் என்ற சூறாவையும் ஓத வேண்டும் என்பதாக ஹதீஸ்களுடைய சாராம்சத்தை வைத்துக் கூறுகிறார்கள் காரணம் என்ன ஹஜரத் ரசூலுல்லாஹி சல்லா அலுவலாம் அவர்கள் அதிகமாக இந்த சூராக்களை தொழுகையிலே ஓதி இருக்கிறார்கள் அதை வைத்து இந்த சூராக்களை இந்த தொழுகையிலே ஓதுவது முஸ்தஹப் என்பதாக மார்க்க சட்ட அறிஞர்கள் கூறுகிறார்கள் அடுத்து இந்த நான்கு காத்துகளையும் ஒரே சலாமிலே தொழ

இந்த தொழுகையை தொழுவதின் காரணமாக நம்முடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து நம்மை பரிசுத்தப்படுத்துகிறான் அருமையானவர்களே இன்னொரு சந்தேகம் வரலாம் அதாவது முதலாவது ரக்காத்திலே இரண்டாவது சுஜூதுக்கு சென்று பத்து தடவை ஓதிவிட்டு நாங்கள் எழுந்து விடக்கூடாது மாற்றமாக இரண்டாவது சுஜூதிலே ஓதிவிட்டு நாங்கள் அமர வேண்டும் அமர்ந்து பத்து தடவை ஓதியதற்கு பிறகுதான் நாங்கள் எழுந்து நாங்கள் அடுத்த ரக்காத்தை ஆரம்பிக்க வேண்டும் இப்படி ஒரு முறையும் இந்த தஸ்மீகுடைய தொழுகையில் இருக்கிறது அடுத்தது இரண்டாவது ரகத்திலே நாங்கள் அத்தகையாத்தியுடைய இருப்பில் அதாவது இரண்டாவது சுஜூதிலிருந்து அத்தஹையாத்துடைய இருப்பிற்கு வருகிறோம் அத்தகையாத்தை ஓதுவதற்கு முன்னால் இந்த வார்த்தைகள் அதாவது சுவஹான் அல்லாஹி அஹமது இல்லாஹி அல வல்லாஹு அக்பர் என்ற வார்த்தைகளை பத்து தடவை ஓதிவிட்டு அதற்கு பிறகு தான் அத்தகையா தோதி சலாம் கொடுக்க வேண்டும் இதுதான் இந்த தொழுகையுடைய முறை ஆகவே இந்த தொழுகையை நாமும் முடியுமான அளவு தொடர்ந்து தொழுந்து வருவோம் ரமலானுடைய மாதம் மிக முக்கியமான மாதம் அமல்கள் கொள்ளையடிக்கக்கூடிய மாதம் இந்த மாதத்திலே இன்னும் பத்து நாட்கள் தான் எஞ்சிருக்கிறது அந்த பத்து நாட்களை நாங்கள் கொள்வோம் அல்லாஹ் சுஹானா இந்த ரமதானுடைய மாதத்திலே யாருக்கெல்லாம் ரஹ்மத்தை கொடுத்தானோ யாருக்கெல்லாம் மக்சுரத்தை கொடுத்தானோ அந்த கூட்டத்திலே நம் அனைவரின் சேத்தொருள்வானாக இதேபோல் இறுதி பத்திலே நாங்கள் காலடி எடுத்து வைக்க இருக்கிறோம் யாருக்கெல்லாம் நரக விடுதலை கொடுக்கிறானோ அந்த கூட்டத்திலும் அல்லாஹ் நம் அனைவரின் சேத்தொருள்வானாக ஜிசாக்கு முல்லாஹிர் அலமதுல்ல அஹி ஆலமீன்